நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த படையப்பா படம் வெளியாகி 25 வருடங்கள் ஆயிடுச்சு. இதை எல்லா செய்தி சேனல்களும் சரி, தலைவரோட ஃபேன்ஸும் சரி, சோசியல் மீடியாவும் சரி சிறப்பாக கொண்டாடிட்டுருக்காங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா இது பற்றிய போஸ்ட் கூட போட்டிருக்காங்க. இந்த போஸ்ட் எல்லாமே ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படையப்பா படத்தோட படப்பிடிப்பின் போது நடந்த சம்பவம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த சம்பவம் பெருசாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அந்த காலகட்டத்தில் ஒரு பத்திரிகையில் வெளியான செய்தி தான் இது. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தலைவரோட ஃபேனாக இருந்தீங்கன்னா, தலைவரை பற்றிய செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. படையப்பா மனசு பெருசப்பா அப்படின்ட்டு ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க படையப்பா படத்தோட படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்த சமயத்தில். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, படையப்பா படத்தின் டப்பிங் வேலைகள் சமீபமாக AVM ஸ்டுடியோவில் நடைபெற்றது. அப்போது நடைபெற்ற சம்பவம் தான் இது. டப்பிங் தியேட்டருக்கு தலைவர் Rajini யுடன் அவருடைய மூத்த மகளும் வந்திருந்தார். ஒரு நாள் தலைவர் Rajini டப்பிங் பேச ஆரம்பிக்க வெளியில் ஒரு மரத்தடியில் இயக்குனர் KS ரவிக்குமாரும் தயாரிப்பு மேற்பார்வையாளரான தேனப்பனும் நின்று கொண்டிருந்தனர். அப்பா சிகரெட் வாங்கிட்டு வர சொன்னாங்க அங்கிள் என்ற வார்த்தையை கேட்டு இருவரும் அதிர்ந்து விட்டனர். காரணம், சிகரெட் கேட்டது தலைவர் Rajini யின் மகள். எத்தனையோ உதவியாளர்கள் இருந்தும் தன் மகளை உதவியாளராக்கி கொண்ட தலைவர் Rajini யின் இந்த செயலை கண்டு படக்குழுவினர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டனராம். இதற்கு முன் ஒரு முறை செயின் ஸ்மோக்கரான அப்பாஸ் படையப்பா ஸ்பாட்டில் தம் அடிக்க தயங்குவதை கண்ட தலைவர் Rajini அவரை தைரியமாக தம் அடிக்க சொல்லி கேட்டுக்கொண்டாராம். படையப்பா மனசு பெருசப்பா அப்படின்னு அந்த செய்தி வெளியிட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அப்பாஸ் அதை ஒரு பேட்டியிலே சொல்லியிருந்தார், நான் செயின் ஸ்மோக்கர், சிகரெட் அடிக்காமல் என்னால் இருக்க முடியாது. ஆனால் அவர் முன்னாடியெல்லாம் எப்படி அடிக்கிறதுன்னு எனக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. அதன் பிறகு என்கிட்ட இருந்து ஒரு சிகரெட்டை வாங்கி அவர் அடித்து என்னையும் அடிக்க வச்சார் அப்படின்லாம் அவர் பேட்டி கொடுத்துருந்தார். இந்த மாதிரி தலைவர் எப்போதுமே அவர் கூட இருக்கிறவங்கள ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சுருக்காங்க. எல்லார்கிட்டையுமே ஒரு நண்பர் போல் பழகுறாங்க. அதுவும் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிற ஒரு நடிகர் இந்த மாதிரி எளிமையாக சிம்பிளாக எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பழகிறது அப்படிங்கிறது நிறைய பேரிடம் பார்க்க முடியாது. தலைவர் Rajinikanth அவர்கள் எப்போவுமே டவுன் டு எர்த் பர்சன் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக எளிமையாக இருக்காங்க. தலைவரோட இந்த படையப்பா படம் ரிலீஸ் ஆகி 25 வருஷங்கள் ஆயிடுச்சு. காலம் ரொம்ப வேகமாக ஓடுது. தலைவரோட ஒவ்வொரு ரசிகர்களும் பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாக்களில் நான் இந்த படத்தை எங்கே பார்த்தேன், படையப்பா படத்தை எந்த தேட்டரில் பார்த்தேன், 100வது நாள் எந்த தேட்டரில் பார்த்தேன்னு அவங்களோட அனுபவங்களை சோசியல் மீடியாக்களில் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. நான் படையப்பா படத்தை எங்கள் அப்பா கூட தான் போய் பார்த்தேன். எனக்கு அப்போ வயசு 7 தான். இதே போல் நீங்கள் படையப்பா படத்தை எங்கே பார்த்தீங்க, அப்போ உங்களோட வயசு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன்.